இந்த வீடியோல ஒரு முன்னணி நிறுவனத்திற்கான பாகங்கள் தயாரித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான தகவல் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக அந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 29 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதும் இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 17,500 ரூபா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 75 ரூபா என்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற பிடித்தெல்லாம் போய் கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000 டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் மட்டும் இல்லாமல் ஓட்டியும் நீங்கள் சேர்த்து பார்க்கும்போது ஒரு நல்ல சம்பளத்தை இந்த நிறுவனத்திலேருந்து வாங்க முடியும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச உணவு வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கு சப்போர்ட் பண்ணி தரவும் இவங்க தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.